நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, இன்றைய தினம் நாம் பேச இருப்பது, கேட்க இருப்பது ஏழைகளை அகற்ற நினைத்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற தலைப்பை பற்றி. அல்லாஹு தாலா உலகத்திலே ஏழை பணக்காரன் இந்த ஒரு விஷயத்தை ஒரு முக்கியமான விஷயமாக வைத்திருக்கின்றான். தீனுடைய விஷயங்களை செய்வதற்கு சோதனையாக வைத்திருக்கின்றான். தீனுடைய அமல்களை செய்வதற்கு சோதனையாக ஏழ்மையையும் வைத்திருக்கின்றான். தீனுடைய சபைகளிலேயே இந்த செல்வத்தை பற்றி, ஏழ்மையை பற்றி பிரச்சனை என்று வந்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால், செல்வம் என்பது அந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு தேவையான ஒன்றாக இருக்கின்றது. அந்த செல்வத்தை மனிதன் தன்னுடைய மனதிலே எந்த அளவுக்கு வைத்திருக்கின்றான், எந்த அளவுக்கு அதனை அந்த செல்வத்தினுடைய அன்பை இல்லை செல்வத்தினுடைய அந்த விஷயத்தை உள்ளத்திலே வைத்திருக்கின்றான், தீனுடைய விஷயத்தை எந்த அளவுக்கு அவன் உள்ளத்திலே வைத்திருக்கின்றான் என்பதை அல்லாஹு தஆலா சோதிக்கின்றான். அந்த தீனுடைய விஷயத்திற்காக செல்வத்தை செலவு செய்கின்றானா அல்லது செல்வத்துக்காக தீனுடைய விஷயத்தை விட்டு விடுகின்றானா? நம்முடைய உள்ளத்திலே செல்வத்தினுடைய ஆசை, செல்வத்தினுடைய முகபத், செல்வத்தினுடைய நம்பிக்கை உள்ளத்திலே வந்துவிடக்கூடாது. நம்முடைய உள்ளத்திலே அல்லாவை கொண்டுதான் ஆகும், அல்லாஹ் ஒருவனால் தான் எதையும் சாதிக்க முடியும், அல்லாஹ் ஒருவன்தான் எதையும் நடத்தக்கூடியவன் என்ற ஒரு நம்பிக்கை வர வேண்டும். செல்வத்தை கொண்டு அல்ல, ஆட்சியை கொண்டு அல்ல, அதிகாரத்தை கொண்டு அல்ல, அந்த ஒரு நம்பிக்கை நம்ம உள்ளத்தில் இருக்க வேண்டும். ஆட்சியை கொண்டு ஆகாது, அதிகாரத்தை கொண்டு ஆகாது, செல்வத்தை கொண்டு ஆகாது, படைகளை கொண்டு ஆகாது. இந்த நம்பிக்கை நம் உள்ளத்திலே வந்துவிட்டால் நாம் வெற்றி அடைந்து விடுவோம். நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹ் ஒருவனை கொண்டுதான் ஆகும், அந்த ஒரு நம்பிக்கை வந்துவிட்டால் நாம் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் வெற்றி அடைந்து விடுவோம். அதே சமயம் உலகத்திலே அந்த செல்வத்தினுடைய தேவைகள் நமக்கு இருக்கும்.
செல்வந்தர்களுடைய தேவை, ஆட்சியினுடைய தேவை, அதிகாரத்தினுடைய தேவைகள் இருக்கும். அதனை நாம் தீன்படி நாம் அடைந்து கொள்ள வேண்டும். தீனை விட்டுவிட்டு அதனை அடையக்கூடாது. தீனை விட்டுவிட்டு அதை அடைய முயற்சிக்கக்கூடாது. நாம் சஹாபாக்களை பின்பற்றுகிறோம். அந்த சஹாபாக்களிடத்திலே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டது. இந்த விஷயத்தை நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் தவறு செய்கிறவர்கள் என்று நாம் நினைக்கக்கூடாது. நினைத்தாலே அது பாவம். அல்லாஹு தாலா நமக்கு புரிவதற்காக, நமக்கு தெரிவதற்காக, நமக்கு பாடம் நடத்துவதற்காக, நாம் எந்த வழியிலே போக வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா சஹாபாக்களை நமக்கு முன்மாதிரியாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அவர்கள் ஏதாவது தவறுகள் செய்ய மாட்டார்கள். அவர்கள் அந்த மாதிரியான ஒரு ஏதாவது ஒரு விஷயத்திலே செய்யக்கூடிய நேரத்திலே சரியான வழியா அல்லது சரியில்லாத வழியா என்று அவர்கள் குழம்பி போய் இருக்கக்கூடிய நேரத்திலே சரியான முடிவை அல்லாஹு தாலா குரானிலே அவர்களுக்கு வஹி மூலமாக அல்லாஹு தாலா இறக்கி விடுகிறான் ரசூல் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு. அதற்குத்தான் குரான் அல்லாஹு தாலா இறக்கி வைத்திருக்கின்றான். நாம் குரானை ஒரு ஒரு விஷயத்திலும் நாம் கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையிலே தீனுடைய விஷயங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது, நாம் எந்த அளவுக்கு நடந்து கொள்கிறோம் என்பதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். சஹாபாக்கள் எப்பொழுது அல்லாஹு தாலா அந்த விஷயத்தை இவர்கள் நினைத்தது ஒன்று, ஆனால் அல்லாஹு தாலா அந்த குரானுடைய ஆயத்திலே அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டானோ அதன் பிறகு அவர்கள் அதையே தான் அவர்கள் பின்பற்றினார்கள், அதன்படியே நடந்தார்கள். குரானிலே அல்லாஹு தாலா என்ன சொன்னானோ, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் என்னவாக இருந்ததோ அதை பின்பற்றினார்கள். தன்னுடைய மனசிலே எது சரி என்று பட்டதோ அதை விட்டுவிட்டார்கள். அல்லாஹ் என்ன சொன்னானோ அதுதான் அவர்கள் மனசுக்கு ஏற்றுக்கொண்டு, அதைத்தான் அவர்கள் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டார்கள். அந்த ஒரு வாழ்க்கை முறையை நாமும் பின்பற்ற வேண்டும். அல்லாஹு தாலா மனிதர்களுடைய மனதை அறிந்தவன். இந்த மனிதன் எந்த மாதிரியான எண்ணத்தோடு இருக்கிறான், இந்த மனிதன் எந்த மாதிரியாக செயல்படுகிறான் என்பதை முற்றிலும் அல்லாஹு தாலா அறிந்தவனாக இருக்கின்றான். இந்த மனிதனுக்கு தீன் எந்த அளவுக்கு அவசியம் என்பதையும் அல்லாஹு தாலா தெரிந்து வைத்திருக்கின்றான். அதே சமயம் குர்ஆனுடைய விஷயத்தை இறக்கியது இந்த மனிதன் நேரான வழியிலே நடக்க வேண்டும் என்பதற்காக, இந்த மனிதன் அல்லாஹ்வுடைய கட்டளை எது என்பதை தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய மனம் போனபடி வாழாமல் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி வாழ வேண்டும். அல்லாஹு தாலாவுக்குத்தான் தெரியும் எது சரி எது தவறு என்பதை.
அந்த மாதிரியாக ஒரு சம்பவம் சஹாபாக்கள் காலத்திலே நடந்தது. அதை நான் உங்களுக்கு இப்பொழுது சொல்கின்றேன். ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அப்புறம் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, கபாப் ரலியல்லாஹு அன்ஹு, சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மாதிரி சஹாபிகள்லாம் வந்து ரொம்ப ஒரு ஏழைகளாக, அதாவது பரம ஏழைகளாக அவங்க இருந்தாங்க. அந்த மாதிரி அவங்க இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடவே இருப்பாங்க. அவர்கள் ஹதீஸ்களை எல்லாம் பதிவு செய்வாங்க, தீனுடைய வேலைகளை செய்வாங்க, இபாதத் செய்வாங்க. இந்த தீனுடைய தேவைகள் எங்கெங்கே இருக்குதோ அதையெல்லாம் அங்கெல்லாம் போய் தாவத்துடைய வேலையை கொடுப்பாங்க. அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடவே அவங்க இருந்து தீனுடைய வேலைகளை அவங்க செஞ்சாங்க. அந்த அளவுக்கு அவங்க முழு ஆயுளையும் அவங்க தீனுடைய விஷயங்களுக்காக அர்ப்பணம் செஞ்சாங்க. அப்போது அவங்க தாவத்து கொடுக்கக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாருக்கும் தாவத்து கொடுப்பாங்க. ஏழை, பணக்காரன், செல்வந்தர், ஆட்சியில் இருக்கிறவங்க, ஆட்சியில் இல்லாதவங்க எல்லாருக்குமே அவங்க தாவத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய நேரத்தில் வந்து ஒரு நல்ல செல்வாக்குள்ள அந்த மக்கா நகரத்தில் உள்ள அந்த குறைஷி தலைவர்கள் உத்பா, ஷைஃபா, முத்தீம் இந்த மாதிரி ஆளுங்க, அவங்கெல்லாம் வந்து செல்வாக்குள்ளவங்க, செல்வந்தர்கள். அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்திக்க விரும்பலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள சந்திக்கணும்னு சொல்லி அவங்க விரும்புகிறாங்க. அவங்க வந்து அவங்கள்ட்ட தாவத்து கொடுத்துட்ருக்காங்க. அப்போது அந்த சபையில் வந்து அவங்க கலந்துக்கிறதுக்கு அவங்க விரும்பாமல் இருக்கிறாங்க. யார்? இந்த குறைஷி தலைவர்கள் உத்பா, ஷெய்பா, முத்தீம் இந்த மாதிரி ஆளுங்க எல்லாரும். அப்போ அவங்கக்கிட்ட வந்து கேட்கப்படுது, அதாவது அழைப்பு கொடுக்கப்படுது, அந்த சபையில் வந்து கலந்து கொள்ளணும், தீனுடைய சபையில் வந்து கலந்துக்கிட்டு தீனுடைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுக்கப்படுது. அவங்க வந்து விரும்பலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறதுக்கு அவங்க விரும்பலை. அப்போ அவங்ககிட்ட கேட்கப்படுது, ஏன் நீங்கள் வரல அப்படின்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த இவங்க உத்பா, ஷெய்பா, முத்தீம் இவங்கெல்லாம் வந்து இஸ்லாத்தை தழுவலை. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து உயர் குடும்பத்தை சார்ந்தவர்கள், இந்த ஏழைகள் வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களை சந்திக்க வந்தால் எங்களுடைய கௌரவத்துக்கு அது வந்து இழுக்காக இருக்கும். இழுக்குன்னு சொன்னால் கேவலம், எங்களுக்கு கேவலம். அவங்க உங்க கூட சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில், அந்த ஏழைகள் உங்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் வந்து உங்களை சந்திக்க வந்தோம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு தான் அது அசிங்கம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனவே நாங்கள் வரக்கூடிய நேரத்தில் அந்த சமயத்திலேயாவது ஏன்னா எப்போதும் அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க மாட்டீங்கன்றது தெரியும். அதனால் வந்து நாங்கள் வரக்கூடிய நேரத்துலையாவது உங்ககிட்ட இருந்து இவர்களை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவங்கள அப்புறப்படுத்திட்டா அப்படின்னா அவங்க உங்ககிட்ட நாங்கள் வரும்போது நீங்கள் அவங்க இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் நாங்கள் வந்து நீங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அபு தாலிஃப் அவங்கக்கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க வந்து நாங்கள் வரும்போது அவங்க இருக்கக்கூடாது, ஏன்னா எங்களுடைய கௌரவத்துக்கு அது இழுக்காக இருக்குது, அந்த மஜ்லிஸில் அந்த ஏழைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து நம்ம நிறைய இடத்துல நம்ம பார்ப்போம். நிறைய மஜ்லிஸில், தீனுடைய மஜ்லிஸுகள்லேயே வந்து இன்றைய காலகட்டத்திலையும் ஏழைகளை வந்து சரிக்கு சமமாக உட்கார வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையாது. எதுக்கு சரிக்கு சமமாக உட்கார வைக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம தொழுகை உன்னதமானது தொழுகை தான். இப்போ தொழுகையில் அல்லாஹ் தஆலா சஃப்பில் நிற்கக்கூடிய நேரத்தில் எல்லாரும் ஏழை, பணக்காரன், ஆட்சியாளர்கள் எல்லாருமே சரிக்கு சமமாக தான் நிற்கிறாங்க. அதில் வந்து எந்த ஒரு வித்தியாசமுமே கிடையாது. இவன் வந்து படித்தவன், இவன் படிக்காதவன், இவன் பாமரன், எதுவுமே கிடையாது. எல்லாருமே யார் முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த இடம். அவங்க தான் அந்த முன்னாடி வரவங்க முன்னாடி நின்று தொழ வேண்டியதான். பின்னாடி வரக்கூடியவங்க அவங்களுக்கு லேட்டாக வந்துட்டாங்க அப்படின்றதுனால அவங்க முக்கியஸ்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முன்னிடத்தை வந்து யாரும் ஒதுக்குறது கிடையாது. நம்ம இந்த ஒரு ஜனாதிபதி அவர் ஜும்மாவுடைய நாளில் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, தொழுகைக்கு லேட்டாகிடுச்சு. லேட்டாக வரக்கூடிய நேரத்தில் இடம் இல்லை, லாஸ்ட்டுக்கு ஏறக்குறைய பின்னாடி சஃப்பு, அங்கே தான் நின்று தொழுதார். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் எல்லாரும் சமந்தான். யார் முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த இடம். அதே மாதிரி தான் தீனுடைய சபைகள்லேயும் ஆட்சி அதிகாரம் அதில் முக்கியத்துவம் கொடுக்காம எல்லாருக்கும் சரிசமமாக தான் உட்காந்து அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் அப்படி தான் இருந்தாங்க. ஏழைகள் எப்போதுமே கூட இருந்தாங்க. அப்போ எப்போதுமே கூட இருந்தது ஏழைகள் தான். அப்போது எவ்வளோ பெரிய அது ஒரு ஏழைகளுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். ஏழைகள் எப்போதுமே கூடவே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு அவங்க மேலே முகப்பத்து வச்சுருந்தாங்க, அவங்க எந்த அளவுக்கு வந்து செல்வத்தின் மேலே அவங்க முகப்பத்து வைக்கலைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் மெயினான விஷயம். அவங்க எப்போதுமே ஏழைகளோடையே இருந்தாங்க. அவங்க துவா பண்ணும்போது கூட என்ன சொல்லி அதிகமாக துவா பண்ணதாக நம்ம கேள்விப்படுறோம் அப்படின்னு சொன்னால், நான் ஏழைகளோடையே நான் இருக்கணும், நாளைக்கு ஏழைகளோடையே நான் எழுப்பப்படணுன்ற கருத்துப்பட அவங்க கியாமத்தோடைய நாளில் எழுப்பப்படணுன்ற கருத்துப்பட தான் அவங்க நிறைய விஷயத்தில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போது அந்த ஏழைகள் அப்படின்றத உதாசீனப்படுத்தாமல் அதனுடைய அவர்களை வந்து கேவலமாக கருதாமல் அவர்கள் வந்து தீனை தான் அவங்க பிரதானமாக நினச்சாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளைகள் படி நடக்கக்கூடிய மக்கள் தான் நம்மளுக்கு முக்கியம். அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நடக்கக்கூடியவங்க தான் கண்ணியத்திற்குரியவர்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நடக்கலை, அவர்கிட்ட எவ்வளோதான் செல்வம் இருக்குது, செல்வம் இல்லை அப்படின்னா கூட அது பிரச்சனை கிடையாது. அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லைன்னா அவர்கள் அதுக்கு கண்ணியத்துக்கு உரியவர்களாக அல்லாஹ்வுடைய பார்வையில் அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க இந்த உலகத்தில் வேணால் அவங்க கண்ணியவான்களாக இருப்பாங்க, இந்த உலகத்தில் மக்கள் மதிக்கலாம், அது உலகத்தில் சரி. ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் கண்ணியம் என்பது யார் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நடக்கிறாரோ, அவர் செல்வந்தராக இருந்தாலும் சரி, அவர் ஏழையாக இருந்தாலும் சரி, அவர் தீனுடைய விஷயங்கள் அவர்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தான் அவர் கண்ணியமிக்கவர். தீன் அல்லாஹ்வுடைய நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் அவரை வந்து கண்ணியப்படுத்துறது கிடையாது. அல்லாஹ் தஆலா எப்போ அல்லாஹ்வை நம்பாமல் உலகத்தை நம்பி ஒருத்தர் வாழ்கிறாரோ அப்போ அல்லாஹ் தஆலா அவரை கேவலப்படுத்தி விடுகிறான். இப்போ இங்கே மஷ்வரா நடக்குது. எங்கள் இந்த சபையில், தீனுடைய சபைகளில் வந்து ஆலோசனை நடக்குது, என்ன பண்ணலாம் இந்த மாதிரி சொல்கிறாங்களே. இவங்கக்கிட்ட இவங்களுடைய எண்ணங்கள் என்னென்னா, எப்படியாவது அவங்கக்கிட்ட தீனுடைய விஷயங்கள் வந்துடாதா, ரசூல் சாசமுடைய எண்ணங்கள்லாம் எப்படின்னா எப்படியாவது அவங்க தீன்படி வாழ்ந்துட மாட்டாங்களா, இஸ்லாத்துக்கு வந்துட மாட்டாங்களா. உமர் அலி அல்லாஹ் அவங்களும் அதே மாதிரி தான், அபூபக்கர் அலி அல்லாஹ், உஸ்மான் அலி அல்லாஹ், எல்லாருமே, அலி அலி அல்லாஹ், எல்லாருமே எல்லாருக்கிட்டையும் தீன் வந்துடணும். ஏழை பணக்கார வித்தியாசம் அவங்களுடைய உள்ளத்தில் கிடையாது. அவங்களுடைய உள்ளத்தில் தீன் தான், தீன் இருந்தால் போதும், தீனுடைய விஷயங்கள் தான் அவங்களுடைய உள்ளத்தில் மேலோங்கி இருந்துச்சு. அவங்க உள்ளத்தில் வந்து அந்த தீனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்களே ஒழிஞ்சு செல்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஏழைன்றத விஷயம் அவங்கள வந்து பாதிக்கலை, அதை கேவலமாக அவங்க கருதலை. அப்போ சரி, இந்த மாதிரி இவங்க வரக்கூடிய நேரத்தில் வந்து அவங்க தீனுடைய விஷயங்களை கேட்கணும்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ அதனால் என்ன செய்யலாம்னு சொல்லி யோசனை பண்ணக்கூடிய நேரத்தில் உமர் அலி அவங்க வந்து ஒரு ஆலோசனை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து சொல்கிற மாதிரி, அவங்க வேண்டிக்கிற மாதிரி சில நாட்களுக்கு வந்து இந்த தோழர்களை அப்புறப்படுத்தி வைப்போமே, வர இருக்கக்கூடியவங்க பெரும் குறைஷி தலைவர்களாயிட்டு அதனால் வந்து நம்மளுடைய வழி லேசாகுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம அவங்கக்கிட்ட இந்த தாவத்துடைய வேலை கொடுக்குறது லேசாயிரும், ஏன்னா அவங்களே வரேன்னு சொல்லி சொல்கிறாங்களே, அதனால் கொஞ்ச நாளைக்கு இவங்களை அப்புறப்படுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த குறைஷி பணக்காரர்கள் வந்து இந்த ஏழைங்களுடைய வெளித்தோற்றத்தை தான் பார்த்தாங்க. ஆனால் அல்லாஹ் தஆலா வந்து அவர்களுடைய உள்ளத்தினுடைய தூய்மையையும் தக்வாவையும் அவன் முற்றிலும் அறிஞ்சவன் அல்லாஹ் தான். ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு அவங்க உள்ளம் தூய்மையாக இருக்குது, எந்த அளவுக்கு அல்லாஹ்வை பேணுதலாக நடந்துக்கிட்டு வராங்கன்றது அல்லாஹ் அறிஞ்சவன். ராத்திரி பகல்னு பார்க்காம அல்லாஹ்வை வந்து எப்போதுமே துவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து எப்போதும் இபாதத் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஏழையாக இருந்தாலும் மறுமையை வந்து என்ன செய்கிறாங்க, மறக்காமல் வாழ்கிறாங்க. அந்த குறைஷி செல்வந்தர்களை விட வந்து மேன்மையானவர்களாக அல்லாஹ்வுடைய பார்வையில் இருக்கிறாங்க. எனவே அவர்களை எக்காரணத்தை கொண்டும் எக்காலத்திலும் அப்புறப்படுத்தக்கூடாது என்ற கருத்தை வந்து அல்லாஹ் தஆலா குர்ஆனில் அறிவிக்கிறான். அல்லாஹ் தஆலா தான் சொல்கிறான், அந்த ஏழைகளை எந்த காரணத்தை கொண்டும் எந்த காலத்திலையும் அவர்களை வந்து அப்புறப்படுத்தக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க கூட தான் அவங்க இருப்பாங்க. அவங்க வந்து வரக்கூடிய செல்வந்தர்கள் எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆட்சியில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, அந்த சபையை விட்டு அவங்கள நீங்கள் அகற்றக்கூடாது. ஏழைகள் இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்க கேட்டால் கேட்கட்டும்ன்ற மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்லிடுறான். அப்போ அந்த கருத்தை அல்லாஹ் அறிவிக்கிறான். எந்த காரணத்தை கொண்டும் அந்த ஏழைகளை என்ன செய்யக்கூடாது, அந்த சபையை விட்டு அகற்றக்கூடாது. அப்போ இதே தான் நம்ம உலகத்துலேயும் நாம் எடுத்துக்கொள்ளணும். உலகத்தில் எந்த ஒரு இடத்துலையும் வந்து ஏழைகளை வந்து சபையை விட்டு அகற்றணும், அவர்கள் இருந்தால் அந்த சபைக்கு வந்து கண்ணியக்குரியவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள அகற்றக்கூடாது. நாம் இதை விளங்கி கொள்ளணும். இப்போ அவங்க வந்து சஹாபாக்கள் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து தீனுடைய விஷயத்துக்காக அவங்க அது மாதிரி ஒரு ஆலோசனை கொடுத்தாங்க. அவங்க வந்து இந்த அவங்க அப்படியாவது அவங்க தீன்படி வந்துடுவாங்களே அந்த குறைஷி தலைவர்கள், அதனால் அந்த நேரத்தில் வந்து ஒரு ஹிக்மத்தாக வந்து இவங்களை வந்து சில நாள்களுக்கு அவங்கள அப்புறப்படுத்தி வைக்கலாமேன்னு சொல்லி தீனுடைய ஒரு அடிப்படையில் அவங்க யோசனை பண்ணாங்க. ஆனால் அப்படி தீனுடைய அடிப்படையில் கூட என்ன செய்யக்கூடாது, அவங்கள அப்புறப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டுட்டான். இதை நாம் விளங்கிக் கொள்ளணும். அப்போது எந்த நேரத்துலையுமே நம்மளுடைய உள்ளத்தில் ஏழை பணக்காரன் அந்த எண்ணம், அந்த ஒரு பாகுபாடு வரக்கூடாது. அந்த எண்ணம் உள்ளத்தில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே நமக்கு தீனுடைய அந்த மகத்துவன்றது உள்ளத்தை விட்டு வெளியே போயிடும். நம்ம உள்ளத்தில் எப்போதுமே தீனுடைய மகத்துவம் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் துன்யாவுடைய உலகத்தினுடைய ஆசைகள் உள்ளத்தில் வரக்கூடாது. அப்போ சஹாபாக்கள் எப்போதுமே என்ன செஞ்சாங்க, அதைத்தான் செஞ்சாங்க. உள்ளத்தில் எப்போதுமே தீனுடைய விஷயத்தை தான் வச்சுருந்தாங்க. அந்த தீனுடைய விஷயத்தை வச்சுருந்தாங்க, துனியாவுடைய விஷயத்த உள்ளத்துலேருந்து வெளியே தூக்கி போட்டுட்டாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் என்ன செஞ்சாங்க, அவங்க அதன்படி அவங்க நடக்க ஆரம்பித்தாங்க. அவங்க அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன செய்யணுன்றது தெரியலை. சரி, அவங்க வராங்களே, குறைஷி தலைவர்கள் வராங்களே, அவங்களுக்கு தீனுடைய விஷயங்களை சொல்லணுமே, அப்படியாவது, ஏன்னா நாளைக்கு அல்லாஹ் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கலாமேன்னு சொல்லி சொல்லியிருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க மனசில் கூட ஒரு எண்ணம் வந்திருக்கலாம்.
ஏன் அவங்க ஏழைகளை கொஞ்சம் அகற்றிட்டு அவங்கள தீனுடைய விஷயங்களை தானே கேட்குறாங்க, கேட்டாங்கன்னா நல்ல அமல்கள் செய்வாங்களே, அவங்கள கொண்டு நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வருவாங்களே, அவங்கள கொண்டு நிறைய பிரயோஜனம் கிடைக்குமே, அவங்கள கொண்டு செல்வம் கிடைக்கும், அவங்கள கொண்டு ஆட்சி கிடைக்கும், அவங்கள கொண்டு அதிகாரம் கிடைக்குமேன்னு கூட அவங்க நினச்சி என்ன செய்வாங்க, நம்ம மனசில் வரும். ஆனால் நமக்கு இந்த காலத்துல அந்த மாதிரி மனசில் வந்துடக்கூடாதுன்றது தான் அல்லாஹு தாலா அப்போவே சொல்லிட்டான். இது எந்த காலத்துலேயும் நீங்கள் எந்த நேரத்துலையும் எந்த காலத்துலேயும் எப்போதுமே அவங்கள ஏழைகளை நீங்கள் அகற்றக்கூடாது, இந்த சபையிலிருந்து அகற்றாதீங்க என்ற கருத்துப்பட அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். அப்போது நாம் இதை விளங்கிக் கொள்ளணும். நம்ம வந்து உள்ளத்தில் தீனுடைய முக்கியத்துவத்தை கொண்டு வந்து நாம் நடக்கணும். துனியாவுடைய விஷயத்தை உள்ளத்துலேருந்து வெளியே கொண்டு வந்துடணும். உள்ளத்தில் ஆசை வந்துடக்கூடாது, துனியாவுடைய ஆசைன்றது வரக்கூடாது. துனியாவுடைய அந்த ஆட்சியினுடைய மகத்துவம், அதிகாரத்தினுடைய மகத்துவம், அதனுடைய சிறப்புகள் உள்ளத்தில் வரக்கூடாது. சிறப்பே இல்லாதது இந்த உலகம், சிறப்பு மிக்கது தீன். அப்போ அந்த தீனுடைய விஷயங்களை உள்ளத்தில் கொண்டு வந்து துனியாவுடைய விஷயங்களை என்ன செய்யணும், உள்ளத்துக்கு வெளியில் கொண்டு வந்துடணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் முற்றிலும் அறிந்தவனாக இருக்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தீனுடைய கல்வியை, தீனுடைய விளக்கத்தை கொடுத்து அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. நமக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நம்மளுடைய குடும்பத்தாருக்கும் பூரா உலகத்துக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு பயான் நிகழ்ச்சியிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தோழன் MH Malik Mohammed.